வணக்கம் பூனை பிரியர்களே! உங்கள் வீட்டு ராஜா அல்லது ராணி நாயை பார்த்தவுடன் முதுகை வளைத்து காதுகளை மடித்து ஒருவிதமான ஏலியன் சத்தத்தை எழுப்புகிறார்களா? அதே சமயம் உங்கள் செல்ல நாய், ஓ, ஒரு புது சாஃப்டான பொம்மை என்று வாலை ஆட்டிக்கொண்டு ஓடுகிறதா? கார்ட்டூன்களிலும் திரைப்படங்களிலும் பூனையும் நாயும் பரம எதிரிகள் போலவே காட்டப்படுகின்றன. ஆனால் அது உண்மையா? அல்லது நாம் அறியாத ஏதோ ஒரு பெரிய ரகசியம் அவற்றுக்கிடையே இருக்கிறதா? கவலை வேண்டாம். இந்த புதிரான உறவின் பின்னணியில் உள்ள வேடிக்கையான உண்மைகளை இன்று நாம் கண்டுபிடிக்கப் போகிறோம். உங்கள் வீட்டில் இருக்கும் இந்த இரண்டு குட்டி ரவுடிகளின் பெயர்கள் என்ன? கீழே கமெண்டில் சொல்லுங்கள். முதலில் நாம் அடிப்படை விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டும். பூனைகள் இயற்கையாகவே தனித்து வேட்டையாடும் உயிரினங்கள். அவை அமைதியான, பதுங்கிப் பாயும் நிஞ்ஜாக்கள். அவற்றின் மூதாதையர்கள் தனியாக வாழ்ந்து தங்களை விட பெரிய விலங்குகளிடமிருந்து தங்களை காத்துக் கொண்டன. மறுபுறம் நாய்கள் கூட்டமாக வாழும் சமூக விலங்குகள். அவை சத்தமாகவும் வெளிப்படையாகவும் ஒரு குழுவாகவும் செயல்பட விரும்புகின்றன. சுருக்கமாகச் சொன்னால், ஒன்று அமைதியை விரும்பும் ஒரு இன்ட்ரோவர்ட், மற்றொன்று பார்ட்டிக்கு எப்போதும் தயாராக இருக்கும் ஒரு எக்ஸ்ட்ரோவர்ட். இந்த இரண்டு வித்தியாசமான உலகங்கள் ஒரே கூரையின் கீழ் சந்திக்கும்போது சில வேடிக்கையான மற்றும் குழப்பமான விஷயங்கள் நடப்பது இயல்புதானே? பிரச்சனையின் ஆணிவேர் உடல் மொழிதான். நாய்கள் தங்கள் மகிழ்ச்சியையும் நட்பையும் காட்ட வாலை வேகமாக ஆட்டும். ஆனால் பூனைகளின் உலகில் வேகமாக ஆடும் வால் என்பது எரிச்சல், கோபம் அல்லது என்னை தொந்தரவு செய்யாதே, இல்லை என்றால் உனக்கு கீறல் விழும் என்பதற்கான எச்சரிக்கை. ஒரு நாய் நட்பாக வாலை ஆட்டிக்கொண்டு பூனையின் அருகில் செல்லும்போது பூனை அதை ஒரு அச்சுறுத்தலாக பார்க்கிறது. நாய் ஹாய் நண்பா என்று சொல்கிறது. ஆனால் பூனைக்கு அது நான் உன்னை தாக்கப் போகிறேன் என்று கேட்கிறது. இந்த முதல் சந்திப்பே ஒரு பெரிய காமெடி ஆஃப் எரர்ஸ் போலத்தான் ஆரம்பிக்கிறது. டோயிங் நாய் அது நல்ல எண்ணத்தில்தான் பழக வருகிறது. ஆனால் பூனை அதை தவறாக புரிந்து கொள்கிறது. அடுத்தது கண்கள். நாய்கள் நட்பை வெளிப்படுத்த நேருக்கு நேர் பார்க்கும். அது அவற்றின் உலகில் ஒரு மரியாதை. ஆனால் ஒரு பூனைக்கு கண்களை இமைக்காமல் நேருக்கு நேர் பார்ப்பது என்பது ஒரு சவாலுக்கு அழைப்பது போன்றது. அது ஆதிக்கத்திற்கான ஒரு போராட்டம். பூனைகள் தங்களுக்குள் மெதுவாக கண்களை சிமிட்டி, நான் உன்னால் அச்சுறுத்தப்படவில்லை, நான் அமைதியாக இருக்கிறேன் என்று தொடர்பு கொள்ளும். ஒரு நாய் பாசத்துடன் முறைக்கும்போது பூனை ஓ அப்படியா, சண்டைக்கு வரியா என்று தயாராகிறது. இந்த சிறிய சிக்னல்களை நாம் புரிந்து கொள்ளத் தவறும்போது தேவையற்ற பதட்டங்கள் உருவாகின்றன. அடுத்த முறை உங்கள் நாய் பூனையை முறைத்தால் அது அன்பாக இருக்கலாம், ஆனால் பூனை அதை வேறு விதமாக எடுத்துக்கொள்ளும்.
வேட்டை உள்ளுணர்வு ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறது. பூனைகள் சிறிய விலங்குகளை வேட்டையாடப் பிறந்தவை. ஒரு நாய், குறிப்பாக டெரியர் போன்ற வேட்டை இனத்தைச் சேர்ந்த நாய்கள், வேகமாக ஓடும் எதையும் துரத்துவதற்கு பழக்கப்பட்டவை. ஒரு பூனை பயந்து ஓடும்போது அது நாயின் வேட்டை உள்ளுணர்வை தூண்டுகிறது. நாய் விளையாட்டாக துரத்தலாம், ஆனால் பூனைக்கு அது உயிர் பயத்தை கொடுக்கும். விளையாட்டு என்ற பெயரில் ஒரு பெரிய மிருகம் தன்னை துரத்துவதை எந்த பூனைதான் விரும்பும்? இது பூனைக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்துவதோடு நாயை ஒரு ஆபத்தான எதிரியாக பார்க்க வைக்கிறது. இந்த துரத்தல் விளையாட்டு இருவருக்கும் இடையே ஒருபோதும் முடிவடையாத விரோதத்தை உருவாக்கக்கூடும். சத்தமும் ஒரு பெரிய பிரச்சனை. நாய்கள் குரைப்பதன் மூலம் தொடர்பு கொள்கின்றன. அவை மகிழ்ச்சி, உற்சாகம், எச்சரிக்கை என எல்லாவற்றிற்கும் குரைக்கும். ஆனால் பூனைகளின் உலகம் மிகவும் அமைதியானது. மியாவ், புரர் மற்றும் ஹிஸ்ஸிங் போன்ற மென்மையான ஒலிகளை அவை பயன்படுத்துகின்றன. ஒரு நாயின் உரத்த குரைப்பு பூனையின் உணர்திறன் மிக்க காதுகளுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருக்கும். அது பூனைக்கு பயத்தையும் பதட்டத்தையும் ஏற்படுத்துகிறது. நாய் வா விளையாடலாம் என்று குரைக்கும்போது பூனைக்கு அது ஆபத்து, இங்கிருந்து ஓடிவிடு என்றுதான் கேட்கும். இந்த ஒலி வேறுபாடு இரு உயிரினங்களும் ஒன்றையொன்று புரிந்து கொள்வதில் ஒரு பெரிய தடையாக இருக்கிறது. தனிப்பட்ட இடம், பர்சனல் ஸ்பேஸ் என்பது பூனைகளுக்கு மிகவும் முக்கியம். அவை தங்களைச் சுற்றி ஒரு கண்ணுக்குத் தெரியாத பாதுகாப்பு வளையத்தை வைத்திருக்கும். அந்த எல்லைக்குள் யாராவது அத்துமீறி நுழைவதை அவை விரும்புவதில்லை. ஆனால் நாய்களோ இதற்கு நேர்மாறானவை. அவை தொட்டுப் பழகுவதையும் கட்டிப்பிடிப்பதையும் முகத்தை நக்குவதையும் விரும்பும் சமூகவாசிகள். ஒரு நாய் நட்பாக பூனையின் தனிப்பட்ட இடத்திற்குள் நுழையும் போது பூனை அதை ஒரு ஆக்கிரமிப்பாக கருதுகிறது. இதன் விளைவாக சீறுதல், கீறுதல் போன்றவை நிகழ்கின்றன. நாயின் நோக்கம் அன்பாக இருக்கலாம், ஆனால் பூனையின் பார்வையில் அது அதன் இறையாண்மையின் மீதான தாக்குதல். வாசனையின் உலகம். நாய்களும் பூனைகளும் வாசனையின் மூலம் உலகை புரிந்து கொள்கின்றன, ஆனால் வெவ்வேறு வழிகளில். நாய்கள் மற்ற விலங்குகளின் வாசனையை முகர்ந்து பார்ப்பதன் மூலம் தகவல்களை சேகரிக்கின்றன. பூனைகள் தங்கள் கன்னங்கள் மற்றும் உடலில் உள்ள சுரப்பிகள் மூலம் தங்கள் வாசனையை பொருட்கள் மற்றும் மனிதர்கள் மீது தேய்த்து இது என்னுடையது என்று தங்கள் எல்லையை குறிக்கின்றன. ஒரு நாய் பூனையை முகர்ந்து பார்க்க முயற்சிக்கும்போது அது தகவல்களை சேகரிக்கிறது. ஆனால் பூனைக்கு அது ஒரு அத்துமீறலாகத் தோன்றலாம். மேலும் பூனைகள் மிகவும் சுத்தமானவை. நாயின் வாசனை அவற்றுக்கு பிடிக்காமல் போகலாம். இதுவும் ஒருவித எரிச்சலை ஏற்படுத்தும்.
விளையாடும் விதத்தில் உள்ள வேறுபாடும் ஒரு முக்கிய காரணம். நாய்களின் விளையாட்டு பெரும்பாலும் உடல் ரீதியானது. அவை துரத்துவது, மல்யுத்தம் செய்வது, மெதுவாக கடிப்பது போன்றவற்றை விரும்புகின்றன. பூனைகளின் விளையாட்டு வேட்டையாடுவதைப் போன்றது. பதுங்குவது, குறிபார்ப்பது, திடீரெனப் பாய்வது. ஒரு நாய் பூனையுடன் மல்யுத்தம் செய்ய முயற்சிக்கும்போது பூனை அதை ஒரு உண்மையான தாக்குதலாக கருதி தற்காத்துக் கொள்ளத் தொடங்குகிறது. நாயின் விளையாட்டாக கடிக்கும் பழக்கம் பூனைக்கு வலியையும் பயத்தையும் ஏற்படுத்தும். அவற்றின் விளையாட்டு விதிகள் முற்றிலும் வேறுபட்டவை. இதை நாம் அவற்றுக்கு புரிய வைப்பது கடினம். சரித்திர பின்னணியும் ஒரு காரணம். பல நூற்றாண்டுகளாக கதைகளிலும் கார்ட்டூன்களிலும் பூனைகளும் நாய்களும் எதிரிகளாகவே சித்தரிக்கப்பட்டு வந்துள்ளன. பூனையும் நாயும் போல் என்ற பழமொழி கூட இருக்கிறது. இந்த கலாச்சார சித்தரிப்பு நாமும் அவற்றை அப்படித்தான் பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தை நம் மனதில் விதைக்கிறது. நாம் ஒரு நாயையும் பூனையையும் அறிமுகப்படுத்தும் போது சண்டை போடுமோ என்ற பதட்டத்துடன் இருக்கிறோம். நமது இந்த பதட்டமான ஆற்றலை அந்த விலங்குகள் உணர்கின்றன. இது நிலைமையை இன்னும் மோசமாக்குகிறது. உண்மையில் அவை பிறவி எதிரிகள் அல்ல, அவை அவ்வாறு சித்தரிக்கப்பட்டுள்ளன. முதல் சந்திப்பு மிக முக்கியமானது. ஒரு மோசமான முதல் அறிமுகம் வாழ்நாள் முழுவதும் விரோதத்தை ஏற்படுத்திவிடும். பலரும் செய்யும் தவறு இரண்டையும் ஒரே அறைக்குள் விட்டுவிட்டு அவைகளே பழகிக் கொள்ளும் என்று நினைப்பதுதான். இது ஒரு பேரழிவிற்கு வழிவகுக்கும். பூனை பயந்து ஓட, நாய் துரத்த ஒரு பயங்கரமான சண்டை உருவாகிவிடும். முதல் சந்திப்பு மிகவும் மெதுவாகவும் கட்டுப்பாட்டுடனும் நேர்மறையான அனுபவங்களுடனும் இருக்க வேண்டும். ஒரு நல்ல தொடக்கம் ஒரு அழகான நட்புக்கு அடித்தளமாக அமையும். இதை நாம் சரியாக செய்யத் தவறினால் அவற்றை நண்பர்களாக்குவது கிட்டத்தட்ட சாத்தியமற்றதாகிவிடும். வளப் பாதுகாப்பு, ரிசோர்ஸ் கார்டிங் என்பது ஆர்எக்டி பெரிய சவால். உணவு, தண்ணீர், படுக்கை, விளையாட்டுப் பொருட்கள் அல்லது தங்களுக்கு பிடித்த மனிதர் என தங்களுக்கு சொந்தமான பொருட்களை பாதுகாக்க இரண்டு விலங்குகளும் முயற்சிக்கும். பூனை சாப்பிடும்போது நாய் அருகில் வந்தால் பூனை அதை அச்சுறுத்தலாக கருதி சீறலாம். அதேபோல் நாயின் பொம்மையை பூனை எடுத்தால் நாய் கோபப்படலாம். ஒவ்வொரு விலங்குக்கும் தனித்தனியாக உணவு, தண்ணீர் பாத்திரங்கள் மற்றும் ஓய்வெடுக்கும் இடங்களை ஒதுக்குவது மிகவும் முக்கியம். மனிதர்களாகிய நாம் இருவருக்கும் சமமான அன்பையும் கவனத்தையும் கொடுப்பதும் அவசியம். வயதும் ஒரு முக்கிய காரணி. ஒரு குட்டிப் பூனையையும் ஒரு நாய்க்குட்டியையும் ஒன்றாக வளர்ப்பது மிகவும் எளிது. ஏனென்றால் அவை இளம் வயதிலேயே ஒருவருக்கொருவர் பழகிக் கொள்ளும். அவற்றின் விளையாட்டுத்தனமான வயது வேறுபாடுகளை எளிதில் கடக்க உதவும். ஆனால் ஏற்கனவே வளர்ந்த, தனது எல்லையை அமைத்துக் கொண்ட ஒரு பூனையிடம் ஒரு வளர்ந்த நாயை அறிமுகப்படுத்துவது மிகவும் கடினம். குறிப்பாக இதற்கு முன் வேறு விலங்குகளுடன் பழகாத செல்லப்பிராணிகளுக்கு இது இன்னும் சவாலானது.
பொறுமையும் மெதுவான அறிமுகமும் இந்த விஷயத்தில் மிக மிக அவசியம். நாய் இனங்களின் குணாதிசயங்களும் முக்கியம். கோல்டன் ரெட்ரீவர், லாப்ரடார், பீகிள் போன்ற சில நாய் இனங்கள் பொதுவாக நட்பாகவும் மற்ற விலங்குகளுடன் எளிதில் பழகக்கூடியவையாகவும் இருக்கும். ஆனால் டெரியர், மஸ்கி போன்ற வேட்டை உள்ளுணர்வு அதிகம் உள்ள இனங்களுக்கு பூனைகளுடன் பழகுவது கடினமாக இருக்கலாம். இதன் அர்த்தம் அந்த இன நாய்கள் கெட்டவை என்பதல்ல, அவற்றின் இயற்கையான உள்ளுணர்வுகள் பூனைகளுக்கு ஏற்றதாக இருப்பதில்லை. ஒரு புதிய நாயை வீட்டிற்கு கொண்டு வரும் முன் அதன் இனத்தின் குணாதிசயங்கள் பற்றி ஆராய்வது எதிர்காலத்தில் ஏற்படும் பல பிரச்சனைகளை தவிர்க்க உதவும். ஒரு பொதுவான கட்டுக்கதையை உடைப்போம். அவற்றை தனியாக விட்டால் அவையே பழகிக் கொள்ளும். இது முற்றிலும் தவறு மற்றும் மிகவும் ஆபத்தானது. இது பூனைக்கு தீவிரமான மன அழுத்தத்தையும் நாய்க்கு தேவையற்ற காயங்களையும் ஏற்படுத்தக்கூடும். மனிதர்களாகிய நமது மேற்பார்வையும் வழிகாட்டுதலும் இல்லாமல் அவை தங்களுக்குள் ஒரு சமாதான உடன்படிக்கையை ஏற்படுத்திக் கொள்வது மிகவும் அரிது. நமது பொறுப்பு அவற்றுக்கு இடையே ஒரு பாதுகாப்பான மற்றும் நேர்மறையான சூழலை உருவாக்கி அவை ஒன்றையொன்று புரிந்து கொள்ள உதவுவதுதான். அவற்றை அவற்றின் போக்கில் விடுவது பிரச்சனையை தீர்க்காது, மாறாக பெரிதாக்கும். மனிதனின் பங்கு இதில் மிக முக்கியமானது. நாம் பதட்டமாகவோ அல்லது பயமாகவோ உணர்ந்தால் நமது செல்லப் பிராணிகள் அதை எளிதில் ஜாரித்துவிடும். நமது உடல் மொழி, குரலின் தொனி ஆகியவை அவற்றின் நடத்தையை நேரடியாக பாதிக்கும். நாம் அமைதியாகவும் நம்பிக்கையுடனும் இருந்தால் அவையும் அமைதியாக உணர வாய்ப்புள்ளது. நாம் ஒருவரை விட மற்றவரை அதிகமாக கொஞ்சினால் அது பொறாமைக்கு வழிவகுக்கும். நாம் நடுநிலையாளராக இருந்து இருவரையும் சமமாக நடத்த வேண்டும். இந்த இரு நாடுகளுக்கும் இடையேயான அமைதி பேச்சுவார்த்தையில் நாம்தான் ஐக்கிய நாடுகள் சபை. அவை நண்பர்களாகிவிட்டன என்பதற்கான அறிகுறிகள் என்ன? அவை ஒன்றையொன்று வெறுக்கவில்லை என்பதைத் தாண்டி உண்மையான நட்பின் சில அழகான அறிகுறிகள் உள்ளன. ஒன்று மற்றொன்றின் தலையை மெதுவாக உரசிக் கொள்வது, ஹெட் பூப்ஸ், ஒன்றாக கட்டிப்பிடித்து தூங்குவது, ஒன்று மற்றொன்றை நக்கி சுத்தம் செய்வது, குரூமிங் போன்றவை ஆழமான பிணைப்பின் அறிகுறிகள். உங்கள் வீட்டில் இந்த மாதிரியான காட்சிகளை பார்த்தால் நீங்கள் ஒரு சிறந்த செல்லப்பிராணி பெற்றோராக இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். இந்த தருணங்கள் பூனையும் நாயும் எதிரிகள் என்ற கட்டுக்கதையை உடைக்கும் அழகான சான்றுகள். சகிப்புத்தன்மையும் ஒரு வெற்றிதான். உங்கள் பூனையும் நாயும் சிறந்த நண்பர்களாக மாறவில்லை என்றாலும் கவலைப்பட வேண்டாம். அவை ஒன்று மற்றொன்றை தொந்தரவு செய்யாமல் ஒரே அறையில் அமைதியாக இருந்தால் அதுவே ஒரு பெரிய வெற்றிதான். ஒன்றையொன்று புறக்கணிப்பது கூட ஒருவிதமான மரியாதைதான்.
நீ உன் வேலையைப் பார், நான் என் வேலையை பார்க்கிறேன் என்ற ஒப்பந்தம் பல வீடுகளில் அமைதியைக் கொண்டு வந்துள்ளது. எல்லோரும் சிறந்த நண்பர்களாக இருக்க வேண்டிய அவசியமில்லை, சண்டையின்றி ஒன்றாக வாழ்வதே முக்கியம். இந்த அமைதியான சகவாழ்வை நாம் கொண்டாட வேண்டும். பூனைகளுக்கு உயரமான இடங்கள் ஏன் தேவை? பூனைகள் இயற்கையாகவே உயரமான இடங்களிலிருந்து தங்களைச் சுற்றியுள்ள பகுதியை கண்காணிக்க விரும்பும். இது அவற்றுக்கு பாதுகாப்பான உணர்வை தருகிறது. வீட்டில் பூனைகள் ஏறி அமர உயரமான அலமாரிகள், பூனை மரங்கள், கேட் ட்ரீஸ் அல்லது ஜன்னல் ஓரங்களில் இடங்களை அமைத்துக் கொடுப்பது மிகவும் முக்கியம். இதன் மூலம் நாயின் தொந்தரவிலிருந்து அவை தப்பித்து தங்களுக்கு தேவையான தனிமையையும் பாதுகாப்பையும் பெற முடியும். இது பூனையின் மன அழுத்தத்தை குறைத்து வீட்டில் அமைதியை நிலைநாட்ட உதவும். பூனைக்கு அதன் சொந்த சாம்ராஜ்யத்தை அமைத்துக் கொடுங்கள். நேர்மறை வலுவூட்டலின் பாசிட்டிவ் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் சக்தி. பூனையும் நாயும் ஒரே அறையில் அமைதியாக இருக்கும் ஒவ்வொரு முறையும் அவற்றுக்கு விருந்துகள், ட்ரீட்ஸ் அல்லது பாராட்டுக்களை வழங்குங்கள். இதன் மூலம் அவை ஒன்றையொன்று நல்ல விஷயங்களுடன் தொடர்பு படுத்திக் கொள்ளும். ஓ, இந்த நாய் அருகில் இருக்கும்போது எனக்கு பிடித்த சிற்றுண்டி கிடைக்கிறது என்று பூனை நினைக்க ஆரம்பிக்கும். இது அவற்றின் மூளையில் ஒரு நேர்மறையான தொடர்பை உருவாக்கும். தண்டனைகளை தவிர்த்து நல்ல நடத்தைகளை பாராட்டுவது நீண்ட காலத்திற்கு நல்ல பலனைத் தரும். இது ஒரு மெதுவான செயல்முறை, ஆனால் மிகவும் பயனுள்ளது. அது வெறுப்பா அல்லது பயமா? பெரும்பாலும் பூனை நாயிடம் காட்டும் ஆக்ரோஷம் வெறுப்பினால் வருவதில்லை, அது ஆழமான பயத்தின் வெளிப்பாடு. பூனையின் பார்வையில் நாய் ஒரு பெரிய கணிக்க முடியாத சத்தமான வேட்டையாடும் மிருகம். அதன் சீறுதல், கீறுதல் போன்றவை என்னிடம் வராதே, நான் பயப்படுகிறேன் என்று சொல்வதற்கான வழிகள்தான். நாம் இதை வெறுப்பு என்று தவறாக புரிந்து கொள்ளும்போது பிரச்சனையின் மூல காரணத்தை நாம் கவனிக்கத் தவறுகிறோம். பூனைக்கு பாதுகாப்பான உணர்வை கொடுப்பதும் அதன் பயத்தை போக்குவதும் தான் நமது முதல் வேலையாக இருக்க வேண்டும். இறுதி உண்மை என்னவென்றால், பூனைகளும் நாய்களும் இயற்கையான எதிரிகள் அல்ல. அவை வெவ்வேறு மொழிகள் பேசும் வெவ்வேறு கலாச்சாரங்களிலிருந்து வந்த இரண்டு உயிரினங்கள். அவற்றின் வேறுபாடுகளை புரிந்து கொண்டு அவற்றுக்கிடையே ஒரு பாலத்தை அமைத்துக் கொடுப்பது நமது பொறுப்பு. பொறுமை, சரியான அறிமுகம் மற்றும் நிறைய அன்பு இருந்தால் இந்த இரண்டு வித்தியாசமான உலகங்களும் ஒன்றாக இணைந்து ஒரு அழகான, வேடிக்கையான மற்றும் குழப்பமான குடும்பத்தை உருவாக்க முடியும். அவை எதிரிகள் அல்ல, அவை புரிந்து கொள்ளப்படாத நண்பர்கள்.
இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும் உங்கள் பூனையின் புஷு தலையில் என்ன ஓடுகிறது என்று. இது வெறுப்பு போர் அல்ல, இது ஒரு பெரிய கலாச்சார இடைவெளி. அடுத்த முறை உங்கள் பூனை நாயை பார்த்து சீறும்போது அது நான் உன்னை வெறுக்கிறேன் என்று சொல்லவில்லை. உன் மொழி எனக்கு புரியவில்லை, எனக்கு கொஞ்சம் இடம் கொடு என்றுதான் சொல்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். எல்லா சேட்டைகள், சண்டைகள் இருந்தபோதிலும் இந்த இரண்டு உரோமம் நிறைந்த இதயங்களையும் நாம் எவ்வளவு நேசிக்கிறோம் என்பது நமக்கே தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் போடுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் பூனை நாய் சாம்ராஜ்யத்தை உருவாக்க முயற்சிக்கும் உங்கள் நண்பர்களுடன் இதை பகிருங்கள். கடைசியாக ஒரு கேள்வி. உங்கள் பூனையும் நாயும் நண்பர்களாக மாறி என்ன வேடிக்கையான விஷயத்தைச் செய்தீர்கள்? உங்கள் கதைகளைக் கேட்க ஆவலாக இருக்கிறோம்.